வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஹரிஹரன், mrkidon சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம ட்ரம்ப் வந்து நம்ம இந்தியர்களுக்கு வந்து ரொம்ப குடைச்சல் மேல குடைச்சல் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. முக்கியமா இந்த 50% வரி விதிச்சக்கப்புறத்துல இருந்து என்ன அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து ரொம்ப தொந்தரவு பண்றதா இருக்கட்டும். இப்போ அவர் முக்கியமான விஷயத்துல கை வச்சிருக்காரு, H1B visa. அதாவது அங்க அமெரிக்கால போய் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அமெரிக்கா வந்து விசா தருவாங்க. அது குறுகிய ஆண்டுகளுக்கு இருக்கும், குறைந்தபட்சம் 6 ஆண்டுகள் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் புதுப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி முக்கியமான இது விசா அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்கால நம்ம தெரியும், நம்ம மற்ற நாடுகளை முக்கியமாக இந்தியா சைனா அளவுக்கு வந்து அவங்க அவ்வளோ ஒரு பாப்புலேட் கண்ட்ரி கிடையாது. அவங்க வந்து குறைஞ்ச அளவுக்கு ஜனத்தொகை உள்ளவங்க, அவ்வளோ ஜனத்தொகையும் கிடையாது. அதனால வந்து நிச்சயமா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலை தட்டுகளாக இருக்கட்டும், அதாவது கீழ்மட்ட வேலைகள்ல இருந்து மேல்மட்ட சிஇஓஸ் வரைக்கும் வந்து எல்லாத்துக்குமே அவங்க வந்து இமிகிரன்ஸ் இல்லைன்னா வந்து மற்ற நாடுகளில் சேர்ந்த குடிமக்களை வந்து நம்பியிருக்காங்க அவங்க நாட்டுக்கு வர்றதுக்கு. ஏன்னா அவ்வளவு டிமாண்ட் இருக்கு அந்த அவங்க நாட்டில் நிச்சயமா. அதனால வந்து இந்த H1B visa கொடுக்குறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஏன் நான் இந்தியா சொல்றேன், இது வந்து எல்லாருக்கும் தானே கொடுக்குறாங்கன்னு நீங்க கேட்கலாம். அந்த H1B விசால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 72% வந்து இந்தியர்களுக்கு தான். அதுக்கப்புறம் வந்து 12% சைனர்களுக்கு, அப்புறம் 1லேருந்து 2% வந்து கனடா மக்கள், அப்புறம் 0.6 பாயிண்ட் அந்த அதில் வந்து சில பிலிப்பைன்ஸ் இந்த மாதிரி மற்ற நாடுகள் இருக்கு. பிலிப்பைன்ஸ், சில யூரோப்பியன் நாடுகள், முக்கியமாக ஏசியா தான் அதிகம். அதை நம்ம அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஏசியா தான் மெஜாரிட்டியாக இருக்குது. அதில் குறிப்பாக இந்தியா. இந்த H1B visa ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம். இந்த 3 லட்சத்துல முக்கியமான வந்து இந்த இந்தியா தான் இருக்கு, இந்தியர்கள் தான் இருக்காங்க. அதனால வந்து இந்த விசாங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல அவர் பண்ண முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ அந்த விசா உள்ள நபர்கள் வந்து இப்போ அமெரிக்கா வரணும்னு எதிர்பார்த்தாங்கன்னா அவங்க வந்து சில தொகைகள் கட்டணும். முந்தி இருந்தது வந்து $1000 அந்த மாதிரி இருந்த ஒரு தொகையை வந்து இப்போ வந்து $1,00,000 வந்து மாத்திருக்காரு. அது இந்திய ரூபாயில பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 88 லட்சம் வரும். அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ இந்திய ஒரு டாலருக்கு எவ்வளோ இந்திய ரூபாய் இருக்கோ அந்த கணக்கு முக்கியமாக சொல்லலாம். இது எப்போ அமலுக்கு வருதுன்னா 20ஆம் தேதி செப்டம்பர் 2025 அமெரிக்கால இரவு. அது நம்மளோட நேரப்படி வந்து 21ஆம் தேதி, அது இந்திய டைம்ல வந்து 9 மணின்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போதுலேருந்து அமல்ல இருக்கு. இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்னா, இப்போ புதுசா வந்து H1B வாங்குறவங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் சொல்ற தவறான ஒரு விஷயம் என்னன்னா வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு இது பயன்படும். முக்கியமா அங்க இருந்துட்டு இப்போ ஏதாவது ஒரு வேலை விஷயமாவோ இல்லைன்னா ஏதாவது சுற்றுலாக்காகவோ வந்து வெளிநாடுக்கு போறவங்க இல்லை இந்தியாவுக்கு வரவங்களுக்கு வந்து அதுவும் அது வந்து பயன் இது ஆகும். இல்லைன்னா ரெனிவல்ஸ் பண்றவங்களுக்கு இது இதுவாகுங்கிறத அமலுக்கு பொருந்துங்கிறத வந்து நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாதுங்க.
இதை வந்து நான் சொல்லலை, கேரோலின் லெவிட் இவங்க வந்து ஒயிட் ஹவுஸோட ப்ரெஸ் செக்ரட்டரி. ஒயிட் ஹவுஸ் சொல்கிற அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து இவங்க தான் வந்து மோஸ்ட்லி கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அவங்க போட்ட ட்வீட்லேயே வந்து இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு சந்தா மாதிரி கிடையாது, வருடம் வருடம் சந்தா மாதிரி கட்டணுங்கிறதும் கிடையாது. அதே மாதிரி வந்து இவங்க ஒரு தடவை வெளியில் போயிட்டாங்கன்னா திரும்ப வந்து அவங்களுக்கு அதை சார்ஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தாதுங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. This applies only to new visas, not renewals and not current visa ஹோல்டர்ஸுங்கிறத வந்து கேரன் லெவிட் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனால அது வந்து யாரை பாதிக்கும்னா, இப்போ புதுசாக வந்து வேலை கிடைச்சு இல்லைனா வந்து முக்கியமாக இங்கே படிப்பு முடிச்சுட்டு அங்கே வேலைக்கு போகிறவங்கன்னு நினைக்கிறவங்க, அமெரிக்காவில் வந்து முக்கியமாக அமெரிக்காவில் H1B கிடைக்கிறதுன்னு நிறைய பேர் வந்து கனவோடு இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும். இது வந்து நமக்கு நல்லதா கெட்டதான்னு கேட்டால் இந்தியாவுக்கு நல்லது தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நினைக்கலாம், ஓகே அவங்க வெளியில் போய் சம்பாதிச்சு நம்ம அனுப்புறது வந்து கெடுதலான இது. அது மட்டும் இல்லைங்க, இவங்க போகிறதெல்லாம் வந்து பிரெயின்ஸ், நம்மளோட இந்தியாவோட சிறந்த மைண்ட்ஸ். ஆக்சுவலி இங்கே போகிறவங்களாம் வந்து நார்மல் ஆளும் கிடையாது. சொல்லப்போனால் நம்ம வந்து ஏன்னா அங்கே அமெரிக்காவில் இருக்க முக்கால்வாசி நிறுவனம் பெரிய நிறுவனத்தோட சிறு சிறிய நிறுவனங்களாம் விடுங்க, பெரிய டெக் கம்பெனிஸில் முக்கியவாசியான முக்கியமான கம்பெனிஸில் வந்து ஒன்று மிகப்பெரிய பொறுப்புகளை வந்து அமெரிக்காவில் இருப்பாங்க, இல்லை சிஇஓஸாவே அமெரிக்கா இந்தியர்கள், சாரி இந்தியர்கள் இருப்பாங்க. அது அமெரிக்கா வாழ் இந்தியராக இருக்கணும் சரி, இல்லைன்னா இந்தியா விசால போகிறவங்க, முக்கியமாக அமெரிக்கா வாழ் இந்தியர்களாக தான் இருப்பாங்க. அதில் யாருன்னா பார்த்தீங்கன்னா யூடியூபோட சிஇஓ நீல் முகேஷ், நீல் மோகன் நினைக்கிறேன் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடோபி சிஇஓ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள் எல்லாருக்கும் தெரிஞ்ச சுந்தர் பிச்சை, அப்புறம் சத்யநாதெல்லா மைக்ரோசாஃப்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நான் நிறைய பேர் சொல்லிகிட்டே போவேன். இப்போது ஃப்ரெஷ் ஒர்க்ஸ் அங்கே சிஇஓவில் அவர் இருக்கார். அதே மாதிரி பர்ப்ளெக்சிட்டியோட சிஇஓ அரவிந்த். ஸோ இதுக்கு முன்னாடி ட்விட்டர் X.com பராக் அகர்வால் அவர் சிஇஓ இருந்தார், ஆனால் மாறிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நபர்கள் வந்து இந்தியர்களாக இருக்காங்க. அதனால வந்து இந்த பிரெயின் ட்ரெயின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதாவது முக்கியமான அதிகமான ஒரு ஐக்கியூ, இல்லை ஐக்கியூன்னு சொல்ல முடியாது, அதிகமான படிச்சிருந்தவங்க வந்து மற்ற நாடுகள் போய் அவங்களுக்கு உதவுறது வந்து நிச்சயமாக அவங்க பொருளாதாரத்தில் மேம்படுத்தும். அதை தடுக்கிறது மூலமா இப்போ அவங்க அதே நபர்கள் இங்கே இருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க, இது பெங்களூர்லயோ இல்லை ஹைதராபாத்லயோ சென்னையிலயோ ஏதோ ஒரு டியர் 1 இல்லை டியர் 2 சிட்டிஸ்ல இருந்தாங்கன்னா இங்கே ஒரு ஒரு கம்பெனி உருவாகிறதுக்கோ இல்லை இங்கே உள்ள வேலை வாய்ப்புகளை அவங்க பூர்த்தி செய்யறதுக்கோ வந்து இருப்பாங்க. அதனால வந்து இந்தியா பொருளாதாரம் நிச்சயமா வலுப்பெறும். 3 லட்சம் பேர்ல 70% இந்தியர்கள்லாம் யோசிச்சு பாருங்க. இது நம்பர் மாறும் நிச்சயமா வந்து அது ஆயிரக்கணக்கில் தான் இருக்கும் நிச்சயமா, அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த ஆயிரக்கணக்கான ஹைலி ஸ்கில்டு இந்தியர்கள் வந்து இந்தியாவில இருக்காங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இது வந்து இந்தியாவுக்கு வந்து நல்லதுதான் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். இது வந்து அவங்களுக்கு இப்போ தெரியாது, ஒரு ஒரு இது வந்து எதிர்காலத்தில் அவங்கள இந்த பிரச்சனை உணர்வாங்க. அவங்களோட டெக்னாலஜியில் வந்து பிரச்சனைகள் வரும்போது, அந்த லேபர் அந்த ஃபோர்ஸை வந்து அவங்களால மேனேஜ் பண்ணாத போது, முக்கியமாக அந்த ஸ்கில் செட் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றிடம் உருவாகும், வேக்கம். அப்போ தான் அவங்களுக்கு இது புரியும். இது வந்து இந்தியர்களை டார்கெட் பண்ணுறாங்கன்னா ஆமாம் தான் சொல்லுவேன். ஆனால் இது இந்தியாவுக்கு கெடுதல்னா கிடையாது. நிச்சயமாக இந்தியா நல்லது. ஏன்னா இதுக்கு எல்லாம் அவர் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த அவர் வந்து இந்த அக்ரிகல்ச்சர், இந்தியா அக்ரிகல்ச்சரோட வந்து ரொம்ப கண்ணாக இருக்காங்க எல்லாரும். அவங்களோட மார்க்கெட்டை வந்து பிடிக்கணும். இந்தியாவில் வந்து அவங்களோட மார்க்கெட்டை வச்சு இங்கே இந்தியா வேளாண்மை வந்து பிடிக்கணும். அவங்களோட பயிர்களை பயன்படுத்துறது, மாடுகள், பால்கள், அந்த மாதிரி. இந்தியா நம்ம எல்லாருக்கும் தெரியும், it's a land of அக்ரிகல்ச்சர்னு சொல்லலாம். அதை வந்து மற்ற நாடுக்கு வந்து நம்ம அவ்வளோ எளிதாக விட்டு கொடுக்கல, விட்டு கொடுக்கவும் மாட்டோம். அதனால தான் வந்து இவ்வளோ தள்ளு முள்ளு இருக்குது, இவ்வளோ ட்ரேட் வார்ஸ், இவ்வளோ சாங்ஷன் வந்து நமக்கு நேரடியாக வைக்க முடியாது. ரஷ்யா மாதிரி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே 50% வச்சுருக்காங்க. அது வந்து டேரிஃப். அதுக்கு பதிலாக நம்மளை வந்து வித்தியாசமாக வந்து ட்ரம்ப் ஹேண்டில் பண்ணுறாரு. பார்ப்போம், இது வந்து நமக்கு கெடுதல் பண்ணுதா இல்லை அமெரிக்காவுக்கு கெடுதல் பண்ணுதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.